நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது IN4NET channel, the complete news portal.
ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸரை செருப்பால் அடித்த பாரதிய ஜனதாவுடைய பெண் தலைவர் அண்ட் அவங்க வந்து ஒரு டிக்டாக் ஆர்டிஸ்ட். ஸோ இவங்க மேலே கடுமையான விமர்சனங்கள் எழுந்துக்கிட்டு இருக்கு. அதே சமயம் அவங்க அந்த அரசு அதிகாரியை செருப்பால் அடித்த வீடியோ வந்து இன்றைக்கி இணையதளங்களில் வைரலாக பரவிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த சம்பவம் வந்து நேற்று முன்தினம் தான் நடந்திருக்கு. எங்கே நடந்திருக்கு அப்படின்னா haryana மாநிலம் சண்டிகாரில் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ விஷயம் என்ன அப்படின்னா வந்து haryana வில் வந்து பாரதிய ஜனதாவுடைய ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ நேற்று முன்தினம் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஹிசார்னு ஒரு ஊரில் வந்து அரசு சந்தை குழுவுக்கு வந்து இவங்க போயிருக்காங்க. ஸோ வந்து இவங்க வந்து விவசாயிகள் பிரச்சனைகளை பற்றி பேச போயிருக்காங்க இந்த பெண் தலைவர் சோனாலி. ஸோ அந்த சமயத்தில் வந்து அங்கே இருக்கிற அரசு அதிகாரி சுல்தான் சிங், அவர் பேர் வந்து சுல்தான் சிங், அவர் வந்து இந்த அம்மாவை வந்து ரொம்ப தரக்குறைவாக விமர்சித்ததாக பேசுகிறாங்க. ஸோ இவங்களுக்குள்ள ஒரு வாக்குவாதம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த வாக்குவாதம் முத்தி போய் அந்த அம்மா வந்து அந்த அரசு அதிகாரியை செருப்பால் அடிச்சிருக்காங்க. ஸோ இதை அங்கே உள்ள நிறைய பேர் வந்து வீடியோவை பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோ வந்து இந்தியன் சேனலில் நிறைய சேனலில் வந்து ஒளிபரப்பாயிருக்கு. ஸோ இன்னைக்கு டேட்டில் வந்து இந்திய அளவில் இது ட்ரெண்டான ஒரு வீடியோ அப்படின்னு சொல்கிறாங்க. அதே சமயத்தில் வந்து அந்த அம்மா மேலே, அதாவது அந்த சோனாலி மேலே வந்து நிறைய வழக்குகள் வந்து பதிவாயிருக்கு. அதாவது இந்திய தண்டனை சட்டம் பிரிவுகள் 147 கலகம் விளைவித்தல், 149 சட்டவிரோதமாக கூடுதல், 186 அரசு ஊழியரை பணி செய்ய விடாமல் தடுத்தல், 332 அரசு ஊழியரை பணி செய்ய விடாமல் தடுத்து தாக்குதல், 353 தாக்குதல், 506 மிரட்டல் விடுத்தல் என பல வழக்குகள் இந்த அம்மா மேலே பாஞ்சிருக்கு. அதே மாதிரி அந்த அரசு அதிகாரி மேலே ரொம்ப சிறு வழக்குகள் தான் பாஞ்சிருக்கு. அதாவது அந்த அவர் மேலே என்னென்ன வழக்குகள் அப்படின்னா இந்திய தண்டனை சட்டம் பிரிவுகள் 354 மானபங்கப்படுத்துதல், 509 பெண்ணை அவமதித்தல் போன்ற வழக்குகள் பாஞ்சிருக்கு. இருந்தாலும் இன்னைக்கு haryana விலும் சரி, இந்தியாவில் வட மாநிலங்கள்லையும் சரி இந்த வீடியோ ட்ரெண்டிங்கில் இருக்குது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.